நல்ல தம்பி என்ற படத்திலே இடம்பெற்றதாக அதன் பாட்டு புத்தகத்திலே அச்சிடப்பட்ட இந்த பாடல் அந்த படத்திலே இடம்பெறவில்லை. எந்த படத்திலும் இடம்பெறவில்லை. எந்த படத்திலும் இடம்பெறாத ஒரு சினிமா பாடல் இந்த அளவுக்கு புகழ் வாய்ந்ததாக, மக்களின் மனங்களையெல்லாம் கொள்ளை கொண்டதாக இருக்கிறது என்றால் அதுதான் கலைவாணரின் சிறப்பு என்று சொல்லலாம். அறிவியல் என்பது வளர வேண்டும். அறிவியல் என்பது வளர வேண்டும் என்பதை யாரும் மறுக்க மாட்டார்கள். தொடர்ந்து அது வளர்ந்து கொண்டே போகிற ஒன்றுதானே. ஆனால் அதே நேரத்திலே அறிவியல் என்பது மனிதர்களுடைய உடல் உழைப்பை கைவிட்டு விடாத அளவுக்கு வளர வேண்டும். மனிதர்கள் தங்களுடைய உடல் உழைப்பை கைவிட்டு விடக்கூடாது. அதே நேரத்திலே அறிவியலும் வளர வேண்டும் என்று ஒரு அழகான செய்தியை இந்த பாடல்.